Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது உடும்பு என்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு கேங்ஸ்டர் கிட்ட அடியாளா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஹீரோ அடியாளா வேலை பார்க்கறது அவரோட ஒய்ஃபுக்கு பிடிக்காத காரணத்தினால ரெண்டு பேருக்கும் அடிக்கடி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோ ஒரு கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு போயிருந்தாரு. ஹீரோ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஹீரோயினி அவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டான ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு கல்யாணம் ஆகி மனைவியும் இருக்காங்க. பட் அவருக்கு கல்யாணம் ஆனதையே மறைச்சி ஹீரோனி கிட்ட பழகிட்டு இருக்காரு. இந்த விஷயம் ஹீரோவுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஹீரோவும் ஹீரோனியும் ஒன்னு சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல செந்தில் ராஜாமணி, அலென்சியர், ஹரிஸ் பரடி, மனுராஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோ ஒரு ரவுடியா அவரோட கதாபாத்திரத்தை ரொம்ப மிரட்டலா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், இந்த மாதிரி ஸ்டோரி ஆல்ரெடி நம்ம பார்த்து பழக்கப்பட்ட அதே அதிர பழைய ஸ்டோரியா தான் இருக்கு. இது தவிர இந்த படத்துல புதுசா எதுவுமே இல்லை. படத்துல ஹீரோயினியோட ஸ்கூல் லைஃப் போர்ஷனை காட்டியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல ஹீரோயினிய வெறும் கிளாமருக்காக மட்டுமே யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் 1.75 மணி நேரத்துக்குள்ள இருந்தாலும் படம் ரொம்ப போரிங்கா இருக்கு. படம் பல ட்ராக்ல டிராவல் பண்ணி அது பாட்டு போயிட்டே இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல எந்த இடத்துலயுமே சுவாரஸ்யம் அப்படிங்கிறது சுத்தமாவே இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.